இது வேண்டாங்க, பார்வைக்கு மட்டும்தான்.
சரிங்க
ஆக்சுவலி உள்ளதான் இருக்கேன்.
முதல் வைகை வரை. அதில் எனக்கு வந்த டாபிக் கீழடி. கீழடின்ற இடத்த வந்து எப்படி தோண்டலான்னு தோணுச்சுன்னா, சங்கத்தமிழ் பாடல்களில் வந்துட்டு மதுரை மற்றும் அந்த வைகை ஆற்றை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. அதனால வந்து இந்த இடத்த தோண்டலான்ற ஒரு பாயிண்ட் வந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு தென்னந்தோப்பாக இருந்தனால உள்ளார ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி தோண்டி தான் இந்த திங்ஸ்லாம் கண்டுபிடிச்சாங்க. அது
இதென்ன கிரேட் பாகுபலி?
அது வந்து ஹரோப்பா நகரம்.
தலையை மட்டும் ஏன் சாப்பிட்டே?
இது வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ரெண்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து சிந்து சமவெளி, இண்டஸ் வேலி அந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து கையை ஒண்ணா பிடிச்சிருப்பாங்க. அது
கீர்த்தி ஃபாஸ்ட்டாக போக முடியாது.
வணக்கம், என் பேர் சங்கமித்ரா. நான் செவன்த் ஸ்டாண்டர்டில் பிவிஎம் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இந்த ஆர்ட் எக்ஸ்போவில் கீழடியில் கண்டுபிடிச்ச பொருட்கள் பற்றி பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் வந்து ரெண்டு பெண்கள் வந்து ஒரு தந்தத்தாலான தாயக்கட்டை வச்சு விளையாடுற மாதிரி பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பெண் முத்து மாலையும் இன்னொரு பெண் சூது பழத்தாலான மணி மாலையும் அணிஞ்சிருக்கிறாங்க. அவங்க தண்ணி கேட்கறதுனால ஒரு சிறுமி ரோமானிய குவளையில தண்ணி கொண்டு வந்திருக்கா. இவங்க மூணு பேருமே வந்து சங்கு வளையல் வந்து போட்டிருக்காங்க. இந்த பொருட்கள்லாம் வந்து கீழடி அகழ்வாராய்ச்சியில தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து நான் வந்து ஒரு வரியோட கம்பேர் பண்ணியிருக்கேன். அந்த வரி என்னன்னா, செல்வம், புலனை புணர்வு, விளையாட்டு, அல்லல், நீத்த வகை நான்கு. இது வந்து தொல்காப்பியத்தோட பொருளதிகாரம் வசனம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் இருப்பது தான். இதோட பொருள் என்னன்னா, செல்வம், வேலை அதுல மட்டும் கவனம் செலுத்தாம நம்மளோட முன்னோர்கள் விளையாடவும் செஞ்சிருக்காங்க அப்படின்றது தான். இந்த படத்தை நம்ம ஃபுல்லா எடுத்து பார்த்தோம்னா நம்ம நம்ம ரெண்டு விஷயம் கத்துக்கலாம். ஒண்ணு என்னன்னா, நம்ம தமிழ் மக்கள் வந்து ரொம்ப நாகரிகமா இருந்திருக்காங்க அப்படின்றதும், இன்னொன்னு என்னன்னா விளையாடுறதும் சந்தோஷமும் வந்து நம்ம வாழ்க்கைய வந்து நல்லா ஆக்கும் அப்படின்றது.
பேஸில் பண்ணுவோம். அது மாதிரி இந்த வருஷத்துக்கான தீம் என்னென்னா ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரையில். நான் சூஸ் பண்ண டாபிக் வந்து வன்னி மரம். ஸோ நான் வன்னி மரம் அப்படிங்கிற டாப்பிக்கை நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் அரௌண்ட் த்ரீ ஸ்டாச்சூஸ் வந்து வன்னி மரம் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் சங்க இலக்கிய பாடல்களில் இரண்டு பாடல்கள் வந்து வன்னி மரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அண்ட் புறநானூரில் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடலாக வந்து வன்னி மரத்தை பற்றி சொல்கிறாங்க. வன்னி மரம் அப்படின்னா என்னன்னா, it is a prosperical scenario அப்படிங்கிற வேர்டுக்கு மீனிங் என்னன்னா பலம், வளம், தூய்மை அப்படிங்கிறது தான் இந்த வேர்டோட மீனிங். வன்னி அப்படிங்கிற வேர்டுக்கு மீனிங் என்னன்னா பலம் அண்ட் விக்ட்ரி தான் அந்த வன்னிங்கிற வேர்டுக்கு மீனிங். அந்த காலத்துல வன்னி மரம் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, ஒரு மருந்தாகவோ இல்லை சாட்சியாகவோ இல்லை வீரர்களின் சின்னமாகவும் தான் வன்னி மரத்தை யூஸ் பண்ணாங்க. ஹிந்து ட்ரெடிஷனில் வன்னி மரத்தை வந்து விஜயதசமி அப்போ வந்து ஒர்க்ஷிப் பண்ணியிருக்காங்க. அண்ட் மகாபாரதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜுனன் வந்து வன்னி மரத்தை பிலீவ் பண்ணி அந்த அவன் போருக்கு போகிற வெப்பன்ஸ்லாம் வந்து வன்னி மரத்துக்கு கீழே வந்து புதைச்சி வச்சுருக்காங்க. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, வன்னி மரம் வந்து ஒரு ஸ்கேர்டு ட்ரீ அப்படின்னு இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் சொல்கிறாங்க. அண்ட் then இது எப்பயுமே யா லிங்க் எந்த எந்த சாமி கூட லிங்க்டாக இருக்குன்னா, பெண் தெய்வங்களுக்கு கூட அப்புறம் வந்து சிவன் கூட தான் இது எப்பயுமே லிங்க்டாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், இப்படி இருக்க பிக்சருக்கும் என் டாபிக் என்ன சம்மந்தம்னா, சங்க இலக்கிய பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, நற்பகலே வன்னி மரமும் படைப்புலந்து சான்றாக முன்னிறுத்து காட்டிய மொய்குழலாய் சிலம்பு வஞ்சின மாலை ஆறு முதல் ஏழு. அந்த பாடலுக்கு மீனிங் என்னன்னா, கண்ணகி வந்து கோ பாண்டிய அரசினிடம் வந்து என் நீங்கள் வந்து தவறான தீர்ப்பு சொல்லிட்டீங்க, என் கணவன் வந்து நல்லவன் தான் அப்படின்னு கண்ணகி வந்து பாண்டிய அரசினிடம் சொல்லுவாங்க. பாண்டி பாண்டிய அரசி வந்து நீங்கள் எப்படி என் கணவன் வந்து பொய் சொல்லலாம், என் கணவன் வந்து நல்லவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீ முதல்ல ஒழுக்கமானவளா அப்படின்னு வந்து க பாண்டிய அரசி வந்து கண்ணகிட்ட கேட்பாங்க. நான் வந்து ஒழுக்கமானவ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சாட்சியாக வந்து சமையல் சமையலறையும் வன்னி மரத்தையும் அவங்க சாட்சியாக சொல்லுவாங்க. சமையல் சமையலறை ஏன் சாட்சியாக சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் பெண்கள் வந்து சமையலறை விட்டு வெளில எங்கேயுமே போக மாட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு வீடு எல்லாமே. அதனால தான் அவங்க சமையலறையும் வன்னி மரத்தையும் சாட்சியாக சொல்கிறாங்க. இந்த ஸ்டாச்சு வந்து இண்டஸ் சிவிலைசேஷன் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் கண்டுபிடிச்சது. எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா பிஃபோர் எயிட்டீன் செவன்டி டூவில். எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா ஹரப்பாவில். Thank you.